ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சித்தர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டாங்க. எப்படியோ வந்து விஜய் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தட்டி கழிச்சிட்டு வந்து இருந்தார். ஆனால் இருந்தாலே வந்து ரேணுகாவுக்கு வந்து சீக்கிரமாக வந்து குணம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு உடனே வந்து அந்த சித்தரை வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து உன்னை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. யாருக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு? நம்ம மனோகர் அண்ணாக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம், அதனால தான் வந்து உன்னையும் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து விஷயத்த வந்து சொல்லி விட்டுட்டாங்க. என்னது மனோகர் அண்ணாக்கு வந்து மொட்டை அடிக்கிறோமா, என்ன இது, ஏன் இப்போ வந்து புதுசாக வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா இருந்துட்டு சின்ன குழந்தை மாதிரி வந்து அப்படியே வந்து புட்டு எல்லாத்தையுமே வந்து அப்படியே வந்து புட்டு புட்டு வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, அதுக்கு வந்து நம்ம மனோகர் இருந்துட்டு, ஆமாம் உன்னை வந்து இன்றைக்கி வந்து மொட்டை அடிக்கிறதாண்டி வந்து எங்களுடைய பிளானு, எதுக்காக வந்து மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து நம்ம மனோகர் வந்து நினச்சிட்டு இருப்பார், இந்த சித்தர் வந்து வேப்ப இலையை வந்து தலையில் வச்சாலே வந்து சொல்லிடுவார், இவ வந்து மனநல வந்து பாதிக்கப்பட்டிருக்காளா இல்லை வந்து சும்மாவே வந்து ஆக்டிங் வந்து போடுறாளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நம்ம யார் சித்தர் வந்து சொல்லிடுவார் அப்படின்ட்டு மனோகர் வந்து நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கும் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து க்யூவில் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து வரிசையாக வந்து உக்காந்துட்டு இருக்கும்போது வந்து எல்லாருக்குமே வந்து வந்து அவர் வந்து பார்த்து வந்து சொல்லிட்டு இருக்காரு, உன் பொண்ணுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது, உன் பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி இருக்குது, உன் பையனுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, நல்ல விஷயம், எல்லாருக்குமே வந்து சொல்கிறாரு. அப்போ நம்ம ரேணுகாவுக்கும் வந்து ஏதோ வந்து சொல்லி வந்து கண்டிப்பாக வந்து ரேணுகா வந்து நல்லபடியாக வந்து குணமடைஞ்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கும் வந்து ஒரு நம்பிக்கை வந்து உண்டாகுதுங்க. சரி ஓகே, நம்ம நல்லதான் ரேணுகா வந்து நல்லபடியாக வந்து மனநல வந்து சரிப்பட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு குணத்தோட, நல்ல ஒரு பண்போட, நல்ல ஒரு பொண்ணாக, ஒரு பெண்ணாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனைவியாக, ஒரு அம்மாவாக இந்த சமுதாயத்தில் வந்து வாழணும் அப்படின்றதுனால தான் வந்து இவ்வளோ முயற்சி வந்து எடுக்கிறாங்க. சரி ஓகே, இந்த முயற்சியில் வந்து வெற்றி பெறுவாங்களா வெற்றி பெற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை. ஆனால் இந்த சமயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து வரும். என்ன டவுட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம மனோகர் நினைக்கிறது வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு ட்விஸ்ட் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நமக்கு வந்து நல்லாவே வந்து காமிச்சிருக்காங்க. அது என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம ரேணுகா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எல்லாருமே வந்து வரிசையாக உட்காந்துட்டு இருந்தவங்க அவங்களும் வந்து வரிசையில் போய் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உனக்கும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரி ஓகே, நானும் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஏதோ வந்து ஒரு நமக்கு வந்து ஏதோ தான் வந்து சாப்பிட தான் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ரேணுகாவும் போயிட்டு வந்து உக்காந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாமியாரோட தந்திரமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து ஒரு விஷயத்த வந்து பண்ணுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரேணுகா மேலேயும் வந்து அந்த வேப்பிலையை வந்து தலை மேலே வந்து அடிக்கிறாங்க. அப்படி வந்து அடித்த உடனே வந்து ரேணுகா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வேப்பிலையை வந்து பிடுங்கி டாய் விட்றா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ரேணுகாவும் வந்து அந்த வேப்பிலையை வந்து பிடுங்கி வந்து போடுறாங்க. சாமியாருக்கு உடனே வந்து ஷாக் ஆகிடுது. என்ன இது உடனே வந்து இப்படி வந்து ஷாக் கொடுக்குறாளே, இவளுக்கு வந்து ஏதோ வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது, இவளுக்கு வந்து உண்மையிலேயே வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் தான் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சாமியார் வந்து நம்ப வைக்கலாம்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரி வந்து பிளானை வந்து போடுறாங்களா, இல்லை சாமியாரே வந்து பயம்படுத்திட்டா அவன் வந்து ஒன்றும் வந்து கிடையாது, அவன் வந்து ஏதோ ஒரு டம்மி போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா வந்து இந்த மாதிரி வந்து பிளானை வந்து போடுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இதுவும் தாண்டி இன்னொரு விஷயம் வந்து நடக்குது. அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகா இருந்துட்டு பக்கத்தில் வந்து எல்லாருமே வந்து குறி சொல்கிறவங்க இல்லை வந்து சித்தராக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கோயிலில் தான் வந்து வழக்கம் போல் வந்து இருப்பாங்க. அது மாதிரி தான் வந்து இந்த இடத்துலையும் வந்து சித்தர் வந்து அந்த கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அந்த கோயிலில் வந்து என்னென்ன இருக்க போகுது, கண்டிப்பாக வந்து கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது கண்டிப்பாக சூளம் இருக்கும். அந்த சூளத்தை வந்து எடுத்துடுறாங்க. யார் வந்து எடுக்கிறாங்க, மனோகரா, விஜயா, மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாமே வந்து ஒரு மெச்சூரான பர்சன், ஒரு மனநிலை வந்து கரெக்டாக இருக்கிறவங்க. இதை வந்து பண்ணணும், இதை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் இந்த இடத்துல வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்கிறது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா தான். அப்போ ரேணுகா தான் வந்து அந்த சூளத்தை எடுத்து யாரை வந்து குத்துறதுக்கு வந்து போகிறாங்க, நம்ம மனோகரா தான். மனோகர் மேலே வந்து எதுக்காக வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த வன்மத்தை வந்து அவங்க மேலே வந்து காட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாங்க கண்டிப்பாக வந்து காட்ட போகிறாங்க. அப்படி வந்து காட்டிட்டாங்கன்னா என்ன ஆக போகுது, அந்த இடத்துல சூளத்தால் வந்து குத்திட்டாங்கன்னா மொத்தமாகவே வந்து முடிஞ்சு போயிடும், கொலகேஸில் வந்து உள்ளே போயிடுவாங்க. சரி ஓகே, இந்த சமயத்தில் வந்து விஜய் வந்து தடுப்பாரா இல்லை மல்லி வந்து தடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து தடுத்து ஆகணும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.